திருப்பத்தூரில் மாவட்ட நூலக கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை போட்டு பணிகளை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் நகர பகுதியில் உள்ள தலைமை அஞ்சலகம் பின்புறம் பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்கம் சார்பில் 3.72 கோடி ரூபாய் செலவில் புதிய மாவட்ட நூலக கட்டிடம் கட்டும் பணிக்கான தொடக்க விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் பூமி பூஜை செய்து கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார்.